டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணிங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேலஸ். ப்ளீஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் வந்து சம்மர் டைமில்.
நல்ல ஒரு லஞ்சை வந்து முடிச்சுட்டு நம்ம ஒரு பேலஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நல்லா தான் இருக்குல்ல, அழகாக சிட்டிங் ஏரியாஸ் எல்லாமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் என்னன்னா, இவங்க இங்கே கொடுக்குற இந்த பார்க்கை விட அந்த அங்கே பேலஸ்குள்ளே இருக்குல்ல அந்த ஃப்ளார்ஸு, அந்த ஏரியா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து இன்னும் அந்த சைடெல்லாம் போனால் அங்கேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்கெலாம் தான் இருக்கும். ஸோ நம்ம அதையும் போய் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப வாக் பண்ணி வாக் பண்ணி இந்த டேவே வந்து எனக்கு ரொம்ப கால் வலியில் வந்து போயிட்டுருக்கு. ஒரு அழகான வியூ. ஓ my God, நல்லா இருக்குல்ல?
Like where are Sophie and
சம்மராக இருக்கிறதுனால எல்லாமே அப்படியே அழகாக தண்ணியில் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பிளேஸ் நீங்கள் வந்து விசிட் பண்ணணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக் பண்ணி உங்களோட லூவ்ரே மியூசியம் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. உள்ளே போய் பார்க்கலனாலும் வெளியில் அந்த ட்ரையாங்கிளை வச்சாச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு நிறைய பேர் போய் பார்ப்போம். ஸோ அந்த பிளேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணிங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேலஸ். ப்ளீஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் வந்து சம்மர் டைம்லலாம் வந்தால் ரொம்ப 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 அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற அந்த சிட்டிங் ஏரியாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. நிறைய கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அந்த ஃப்ளார்ஸ் இருங்க, அதை காட்டு தான் வந்து வாக் பண்ணி போயிட்டே இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது அந்த குட்டி குட்டி போட்டை. ஓ my God. நான் லாஸ்ட்டாக ஸ்காட்லாண்டில் வந்து கேசல் போனேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக பேலஸ் பேலஸில் போய் பார்க்குற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. Because நான் லண்டனில் போன பேலஸ் வந்து என்னடா இவனுங்க பேலஸ்குள்ளே ஃபுல்லாக இப்படி வாழ்ந்துருக்கானுங்க, நம்மக்கிட்டேருந்து போய் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படின்ற ஒரு வைப் தந்துச்சு. ஆனால் வந்து ஒரு ஃப்ரீயாக நீங்கள் விசிட் பண்ணலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு அழகாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு, நம்மக்கிட்ட உள்ள பேலஸில் ஆக்சஸ் இல்லை, பட் ஸ்டில் வெளியில் வந்து இவ்வளோ பேரை வந்து விடுறாங்க, இவ்வளோ பேரை விட்டும் கூட இந்த பிளேஸ் வந்து இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த இடம் வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்து நம்ம பேலஸோட ஃப்ரண்ட் வியூ. அந்த சைடு உங்களுக்கு கார்டுன்னு நினச்சேன். கார்ட்ஸ் எல்லாம் வந்து கன்னோட நின்றுட்டு இருந்தாங்க. கிட்ட போனால் மேபி தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குல்ல இந்த பேலஸ்ஸு. அண்ட் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கார்டனும் நல்லா இருக்குது. அந்த பேலஸ்க்கு முன்னாடி ஃபியூ ஃபோட்டோஸ் எடுத்தால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்களுக்கு தெரியுறாங்களா அங்கே கார்ட்ஸ் வந்து இப்போ கன்னோட அங்கே போகிறாங்க. நீங்கள் யூஸ்வலாக வந்து இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் அந்த மாதிரி எங்கன்னா போனீங்கன்னா இதை அடிக்கடி வந்து பார்க்கலாம். எல்லாருமே கன்ஸோட வச்சுட்டு இருப்பாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. மேலே ஒரு ஃப்ரான்ஸ் கொடியோட அழகாக இருக்குது. ஆனால் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் வந்து என்னென்னா, அப்படியே அப்படியே திரும்பி இப்படி போனால் இதில் அழகாக போட்டு மாதிரி ஏதோ போகுது. தூரமாக தான் பார்த்தேன். சரி அட்லீஸ்ட் இதை பார்க்கலாமே, ரொம்ப எனக்கு லெக் பெயின், இதை மட்டும் பார்த்துட்டாச்சும் நம்ம போகணும் அப்படின்ட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இங்கே இருக்கிற ட்ரீஸ் எல்லாம் வந்து அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அது அந்த சைடு வியூ. நம்ம வந்து இதை பேலஸே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட நல்லா டைம் எடுத்து அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதில் வந்து அவங்களோட ஃப்ளாக் வச்சு அழகாக குட்டி குட்டி போட்ஸ் எல்லாம் வந்து இந்த போகுது. அண்ட் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீ எல்லாம் அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஷேப் ஷேப் ஷேப்பாக வந்து ரொம்ப அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஒரு வியூவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம அது கிட்ட போய் பார்ப்போன்னா தெரியல, ஏன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மியூசியம் வேற போனோம், அதனால் நல்லா இருக்கு. நான் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட் டே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சைட் தோணுது. ஏன்னா த்ரீ ஹவர்ஸ் தான் தூங்கினேன். அந்த த்ரீ ஹவர்ஸ் தூக்கம் வந்து சுத்தமாக நம்மளுக்கு பத்த மாட்டுது.
இந்த வியூ சூப்பராக இருக்குல்ல? அப்படியே எப்படி திரும்பினா இந்த சைட் பேலஸ், நல்ல ஒரு அழகான பேலஸ். அப்படியே இந்த சைடு திரும்பினா இந்த சைட் கார்டன். ரொம்ப ஒரு அழகான இடமா இருக்கு இந்த இடம். இங்கே நிறைய ஸ்கூல் பசங்களெல்லாம் வந்து சும்மா ட்ரிப்பு பிக்னிக் மாதிரி கூட்டிட்டு வருவாங்க போல. எல்லாமே அழகாக குட்டி குட்டி பசங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி போட்டு அண்ட் இதில் ஃபிஷ் இருக்கு, நான் காட்டுறேன். அந்த ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ரொம்ப அழகாக கிட்ட போய் பார்க்குறாங்க.
எஸ் காய்ஸ், நம்ம வந்து பேலஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனான அந்த மியூசியம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த மியூசியமில் தான், லூவ்ரே மியூசியமில் தான் வந்து மோனாலிசா பெயிண்டிங்லேருந்து எல்லா பெயிண்டிங்ஸுமே இருக்குது. நீங்கள் இப்போ மியூசியம் டிக்கெட் வாங்கினா டிக்கெட் வாங்கலை, ஏன்னா எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் வந்து டிக்கெட் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எனக்கு பெயிண்டிங் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அந்த பெயிண்டிங் வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தை கிராஸ் பண்ணி போய் பார்க்கறதுக்கு நம்ம வெறுத்தே வெறுத்துருவோம். ச்சே, இந்த ஃபோட்டோ தான் நம்ம டெய்லி அடிக்கடி ஃபோட்டோலலாம் பார்க்குறோமே அப்படின்ற அளவுக்கு இருக்கும்.
ஸோ எனக்கு பெருசாக அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நீங்கள் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா அது மார்னிங்கே டிக்கெட் வந்து ப்ரீ புக் பண்ணிட்டு போங்க. ரிசர்வ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இந்த மாதிரி பாரிஸ் போகிறீங்க இல்லை வேறு எதனா கண்ட்ரி போகிறீங்கன்னு பிளான் பண்ணால் எவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. ஏன்னா போக போக இங்கே யூரோப் ஃபுல்லாகவே வந்து காஸ்ட்லியாக இருக்கும் டிக்கெட். அதனால் ஃபஸ்ட்டே வந்து ரிசர்வ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து என்னன்னு சொல்லணும்னு நினச்சேன், இப்போ நான் வெளியில் போய் அந்த ட்ரையாங்கிள் மட்டும் பார்க்கணுன்னு ஆசை. ஸோ ட்ரையாங்கிள் மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் பிக்ஸ் எடுத்துகிட்டு வெளியில் எப்படி இருக்குன்னு சிட்டி சைட்டாக சுற்றி பார்த்துட்டு போக போகிறோம். இப்போ நான் இருக்கிற பிளேஸ்லேருந்து ஒரு எயிட்டீன் மினிட்ஸ் வாக் பண்ணால் நம்ம வந்து மியூசியம் வந்து போயிடுவோம். ஸோ அங்கே மியூசியம் போயிட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரையாங்கிள் முன்னாடி ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கேருந்து மெட்ரோ பிடிச்சா நம்ம ரூமுக்கு போயிடலாம். ஆக்சுவலாக ரூம் இருக்கிறது வந்து ஜோன் ஒன்னு தான். ஆனால் ஜோன் டூ வந்து like outer zone one, so zone டூக்கு அது கன்சிடர் பண்ணுவாங்க. நான் மார்னிங்கே வந்து பாஸ் வாங்கிட்டேன். உங்ககிட்ட சொன்னேன் எனக்கு சரியான ஒரு அசஸ் கிடைக்கலன்றதுனால நான் வந்து பாஸ் வாங்கிட்டேன். ஸோ எனக்கு வந்து மார்னிங்கே ரிட்டன் டிக்கெட் அதான் லோட் பண்ணிட்டேன். டூ டிக்கெட்ஸ் லோட் பண்ணிட்டேன். மற்ற எல்லாமே வாக் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபைவ் ஹீரோஸ்க்கு லோட் பண்ணிட்டேன். அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ரிட்டன் போ வீட்டுக்கு போக வந்து ரிட்டன் வீட்டுக்கு போக வந்து நான் அதை வந்து யூஸ் பண்ணிப்பேன். யா ஸோ அங்கே பக்கத்தில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைனா ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட் மெட்ரோ டுவெல் லைன் எடுத்துட்டா நம்ம ரூமுக்கு போய் ரீச் ஆயிடுவோம். ரூமுக்கு ஒரு எயிட் அந்த மாதிரி இயர்லியாக ரீச் ஆயிடுவோம். Because நேற்றே வந்து ரொம்ப டயர்ட், த்ரீ ஹவர்ஸ் தூங்குனது என்னால் சுத்தமாக முடியல. அண்ட் நம்ம ரூமோட டாப் ரெஸ்டாரண்ட்ல அங்கே பார்த்தா நம்மளுக்கு ஈஃபில் டவர் வந்து கண்டிப்பாக தெரியும். நம்ம டைம் இருந்தால் டயர்டாக இல்லைன்னா நம்ம வந்து போயிட்டு அங்கே டின்னர் சாப்பிட்லாம். அப்படி டயர்டாக இருந்து நான் ரெஸ்ட் எடுத்துட்டா நாளைக்கு பார்த்துக்கலாம்.
பாரிஸோட ஸ்பெஷலே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்ட்ரீட் போனாலும் அது ரொம்ப அழகாக நிறைய கடையோட ரொம்ப வெல்கமிங்காக இருக்கும். லைக் இந்த கடையெல்லாம் பாருங்களேன், எல்லா ஸ்ட்ரீட்டுமே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு வைப்பு தான் உங்களுக்கு தரும். ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நான் எந்த ஸ்ட்ரீட்டில் போகிறேன், எந்த ஸ்ட்ரீட்டில் வரேன், ஏன்னா எல்லாமே நான் போயிட்டு வந்த ஸ்ட்ரீட் மாதிரியே இருக்குது. மழை பெய்யுது, நம்ம கிட்ட கூட இல்லாதனால கொஞ்சம் ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வைப் தருது, ரொம்ப வெல்கமிங்காக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே. நம்ம என்னதான் டயர்டாக இருந்தாலும் ச்சே நல்லா இருக்குல்ல, சுற்றலாம்ல அப்படின்ற ஒரு தாட் வந்து இந்த வீடியோ எனக்கு வருது. இந்த உங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தோணுமா இல்லையான்னு தெரியல, ஆனால் ரொம்ப அழகான ஒரு வைப் தருது, அதை ஒத்துக்கணும் கண்டிப்பாக. வியூலெல்லாம் வந்து அன்சிகா வந்து டான்ஸ் ஆடினாங்களாம். அந்த என்ன படம் அது, எங்கேயும் காதல், அந்த மூவில வந்து அது இங்கே தான் வந்து ஷூட் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து இந்த இடத்துல தான் வந்து டான்ஸ் பண்ணாங்களாம். நம்ம வந்து மியூசியம் வந்து வந்துட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். லைக் நீங்கள் அதுக்குள்ளே தான் போவீங்க மியூசியம் உள்ள டிக்கெட் வாங்கி போகிறதா இருந்தால். அண்ட் இது எல்லாமே வந்து மியூசியம் தான். இது இங்கே தான் வந்து பெயிண்டிங்ஸ் நிறைய இருக்குது, மோனாலிசா இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹிஸ்ட்ரியா ஹிஸ்டாரிக்கான ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
மற்றபடி நீங்கள் இல்லைனா ஒரு ஃபோட்டோ ஸ்டாப் மாதிரி இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு வேறு பிளேஸுக்கு வந்து நீங்கள் போகலாம். இல்லை நம்மளோட மெட்ரோ லைன் வந்து டுவெல்லு, பட் டுவெல்லுலேயே வந்து ரெண்டு ட்ரெயின் போகுது. நம்ம போகிறது வந்து ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வந்து வேறு ஒரு ட்ரெயின் போகுது. ரைட் சைடு வந்து நம்மளோட ட்ரெயின். இதுதான் வந்து என்னோட அந்த கார்டு. இது டூ பவுண்ட் குத்து வாங்கினேன். எதுக்கு வாங்கினேன்னு எனக்கும் தெரியல. I think நாளைக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து பேப்பர் டிக்கெட்டு வந்து பத்திரமா வச்சுட்டு இருந்தால் டூ பவுண்ட் யூஸே கிடையாது. பட் நம்ம நிறைய ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம வந்துட்ட உடனே ட்ரெயின் வருது, பட் அந்த சைடு ட்ரெயின் வருது. ஆக்சுவலாக ட்ரெயின் வரும்போது பேசினா கேட்காது.
நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோடய ஹோட்டல் வந்து நான் ஜோன் ஒன்னில் புக் பண்ணியிருக்கேன். பட் ஜோன் ஒன்னில் உள்ளே கிடையாது, அவுட்டர் தான். எப்படின்னா நீங்கள் லைன் டுவெல் வந்து எடுக்கணும். லைன் டுவெல் எடுத்துட்டா அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், நீங்கள் ரெண்டு மெட்ரோ ஆனால் ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். பட் நிறைய பேர் வந்து ஜோன் உள்ளே எடுப்பாங்க, ஜோன் ஒன்னுலேயே வந்து சென்ட்ரலுக்குள்ளே எடுப்பாங்க. ஆனால் நான் அப்படி எடுக்கிறதுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு மினிமம் மினிமம் வந்து எப்படின்னா ஒரு செவன்ட்டி யூரோஸ் செவன்ட்டி பவுண்ட் ஒரு செவன் டு எயிட் தௌசண்ட் கிட்ட வாச்சும் ஆகும். நீங்கள் வந்து ஒரு மொக்க ஹோட்டலில் ஸ்டே பண்ணால், ஒரு ஆவரேஜான ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணனாலே உங்களுக்கு அவ்வளோ காஸ்ட் ஆகும். ஏன்னா பக்கத்தில் ஐஃபில் டவர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக காண. ஆனால் அப்போவும் நீங்கள் மெட்ரோ யூஸ் பண்ணி தான் ஆகணும். மெட்ரோவில் ஒரு ஒன் டூ ஸ்டாப்ஸ் தான் வந்து இருக்கும். பட் நான் இதை எடுத்ததுக்கு ரீசன் வந்துன்னா அந்த ஒன் டூ காஸ்ட் எவ்வளோ, டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. நான் இருக்கிற ஜோனோட காஸ்ட் எவ்வளோனா அதுவும் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ தான். ஸோ எதுக்கு அது எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர எனக்கு வந்து இதுவே ஓகே.
தெரியுதுங்களே, இதுதான் வந்து நம்மளோட ஹோட்டல். நம்ம வந்து நடந்து வந்துட்டோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். பட் பேசிகிட்டே நடந்தால் ஒன்றுமே தெரியாது, அதனால வந்தாச்சு.
யா காய்ஸ், இதுதான் வந்து நம்ம ரூமு. ரொம்ப குட்டியான ரூம். இவ்வளோ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் வந்து ஸ்பேஸு. பட் ஸ்டில் ரொம்ப நல்லா இருக்குது because A C இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே சம்மர் சம்மர்னால ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வெட்டிங்காக ஏசி இருந்தாலும் நல்லா இல்லை. பட் இந்த இடத்துல ஏசி ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. உள்ளே வரும்போதே நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் வந்து தருது. நான் வந்து இந்த ரூமை வந்து டூ டே டூ நைட் ஸ்டேக்கு புக் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. உங்களுக்கு யாருன்னா வந்து இந்த மாதிரி ரூம் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை வேறு எதனா ஐட்டனரி வேணும்னா மறக்காமல் என்கிட்ட கேளுங்க, நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு vlogging வராது, ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எனக்கு தெரியாத புது சிட்டியில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And bye guys.